வருண் தம்பி சீக்கிரம் வாங்க.
வந்துட்டே இருக்கேன்னா,
டாவா?
வந்துட்டே இருக்கேன்னா அப்படின்னு
ஓ நாவா? ஓ
ஒரு கிஸ் கொடுக்க விட மாட்டேன்றீங்களே, ஒரு அன்பை பரிமாறிக்கலாம்னா.
ஓகே, அந்த வாரிசு அன்பை பரிமாறுகிறீங்களான்னா சிறப்புங்கண்ணா. விஜயோட ரசிகர்கள் இன்னும் அந்த ஆடியோ லான்ச்ல இருந்து வெளியே வரவே இல்லைங்கிறது தெரியுது.
தெரியுதா?
தெரியுது, நல்லாவே தெரியுது. காலையில இருந்து ஆபீஸ்ல யார் போனாலும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எப்படி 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 எப்படின்ட்டு
நானா கொடுத்துட்டு இருக்கேன்? நான் எங்க கொடுத்துட்டு இருக்கேன்?
போட்டுக்கிட்டு இருக்கேன், எப்படி எப்படின்ட்டு.
ஆபீஸ்ல நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்து எனக்கு ஒட்டிக்கிச்சு, அவ்வளவுதான்.
சரி, ஓகே. அன்பை பரிமாறுறதுங்கிறது தவறு கிடையாது. நியூ இயர் வேற வந்து பிறக்க போகுது.
ம் ம்
அன்பை எல்லாருமே மாறி மாறி பரிமாறிக்கொள்வோம், வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். அதே நேரத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா?
கண்டிப்பா. ம்
என்னன்னா, கடந்த வருடமே நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் நேயர்களுக்கு ஒரு கிட்லாம் கொடுப்பாங்கல்ல, கம்பெனிஸ்லாம் கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இம்பர்ஃபெக்ட் ஷோல இருந்து எங்களுக்கு எதாவது கொடுக்கலாமே அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க.
ஆமா.
ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம். ஒரு 2-3 கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த கிட்டு என்னங்கிறது எனக்கே இது வரைக்கும் தெரியாது. ஆனா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்ததுல கிட்டோடைய விலை 500 ரூபாய்க்குள்ள இருக்கும்னு சொல்றாங்க.
ம்
அதனால வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க. இம்பர்ஃபெக்ட் ஷோ கிட் இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஆமா, அந்த இயர் எண்ட் கிட்டு வந்து கொடுக்கறதுக்கான முடிவை எடுத்திருக்கோம். அந்த இது வந்து கீழே அதுக்கான லிங்க் கொடுக்கப்படுது ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல, வேணுங்கிறவங்க வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திமுக மேல பல குற்றச்சாட்டுகள் இருந்தா கூட மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, முதல்வர் மு க ஸ்டாலின் போராட்டத்துல எல்லா இடங்களையும் கொடிக்கம்பம் நடப்படுது, உயர்நீதிமன்ற உத்தரவே இருக்கு, கொடிக்கம்பம் நடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கிறப்ப ஒரு தனியார் மென்பொருள் நிறுவன ஊழியர் வந்து இறந்து போனாங்க.
ம்
அதற்கு பிறகு உயர்நீதிமன்றமே வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஆனா ஆளுங்கட்சி வந்து அதை வந்து முன்னுதாரணமா இருந்து செயல்படுத்தணும். ஆனா மு க ஸ்டாலின் போற இடங்கள் எல்லாமே கொடி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவி ஏற்றிருக்காருல்ல, அவரு போற இடங்கள் எல்லாமே கட்சிக்காரங்க அவங்க பக்கம் டைவர்ட் ஆகணும், அவங்க பக்கம் வந்து திரும்பி பார்க்கணுன்றதுக்காக கட்சி கொடியெல்லாம் திரும்ப நட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த மாதிரி நேற்று காரைக்குடியில வந்து உதயநிதி ஸ்டாலின் போயிருக்காரு, கொடிக்கம்பம் நடப்பட்டிருக்கு. அவர் கிளம்புன பின்னாடி இந்த கொடிக்கம்பம் ரிமூவ் பண்றப்ப மேல இருக்க அந்த கரண்ட் கம்பியில பட்டு ஒருத்தர் சம்பவ இடத்துல இறந்து போயிருக்காரு.
ம் நாமக்கல்லை சேர்ந்த அந்த கான்ட்ராக்ட் ஊழியர் அவர் கொடிக்கம்பம் நடுற அந்த கான்ட்ராக்டரோட வந்திருக்காரு. நைட்டு மிட் நைட்ல வந்து அங்கே கொடிக்கம்பங்களை வந்து திரும்ப எடுத்திருக்காங்க. அப்போ வந்து அந்த இரும்பு கம்பி வந்து மேலே உள்ள மின் கம்பியில உரசி மின்சாரம் தாக்கி அவர் வந்து சம்பவ இடத்துலயே ஏழுமலை அப்படிங்கிறவர் வந்து உயிரிழந்திருக்காரு. இந்த சம்பவம் வந்து தொடர்ச்சியா இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல கூட அதிமுக கொடிக்கம்பம் விழுந்து ஒருத்தர் மரணித்ததை பார்த்தோம். கொடிக்கம்பம்ங்கிறது வந்து தொடர்ச்சியா பல உயிர்களை தான் காவு வாங்கிட்டு இருக்கு. ஆனா அதை காதிலே வாங்கிக்காம வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா
நேற்று சாயந்தரம் வந்து கோவையில வச்சிருக்காங்க. ஏன்னா அடுத்து கோவைக்கு போறதா இருந்தது உதயநிதி.
ஆமா.
கோவையில
கோவையில அவினாசி பகுதியில ட்ரில் பண்றாங்க.
ம்
இதுக்காக நல்லா இருக்க ரோட்டை ஓட்டை போடுறாங்க, ஓட்டை போட்டு அங்க கொடி கம்பம் நடுறாங்க.
ம். ஆமா. இது இந்த கொடிக்கம்பம் நடுறத பத்தி தொடர்ச்சியா அறப்போர் இயக்கத்துல வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நேத்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, காலையில தான் ஒரு உயிர் பலி போயிருக்கு. அதையும் தாண்டி நைட்டே வந்து சாலையை ட்ரில் பண்ணி நீங்க பண்றீங்க, இந்த ரோடு என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு சொல்லி உதயநிதியை டேக் பண்ணியே கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன பதில் சொன்ன போறாங்கிறது தெரியல.
ஆமா, மரப்போரைக்கும் தொடர்ந்து வந்து யாரு இப்போ கட்சி பாகுபாடே கிடையாது அவங்களுக்கு. இப்போ திமுக பண்ணாலும் அதே தான் கேள்வி கேட்கிறாங்க, பாஜக பண்ணாலும் அதே தான் வந்து கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
இதே மாதிரிதான் இங்க பாஜக கூட்டம் நடந்தப்ப கேள்வி கேட்டிருந்தாங்க. உடனே அண்ணாமலை ரிப்ளை போட்டிருந்தாரு, நாங்க எல்லாமே எடுத்துட்டோம், தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
இவங்க வந்து இவங்களே கட்சிக்காரங்க உத்தரவு வந்து போடணும், இப்படிலாம் வைக்காதீங்கப்பா தவறுப்பா அப்படின்ட்டு. இவங்களுக்கு என்ன வராங்க போறாங்க, எவனோ ஒருத்தன் தானே சாகுறாங்கிற அந்த நிலைப்பாடு தான் போல. தயவு செஞ்சு கட்சிக்காரங்களுக்கு உத்தரவு விடுங்க. திமுக போராட்டங்கள் எல்லாமே தான் வந்து நடக்குது.
ம். அதுவும் கட்சி பேனர் கொடின்னு தொடர்ச்சியா எல்லா கட்சிகளுமே வச்சிட்டு இருக்காங்க. இதை கண்டிப்பா ஒரு கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா பல உயிர்கள் போயிட்டே இருக்கு, அடிக்கடி இது நிகழுது. அதனால தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும்.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா மவுண்ட் ரோட்ல கட்சி கொடி நட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
அது சாலை இதுல மக்கள் பயன்படுத்துற ஒரு நட்டு வச்சிருந்தாங்க.
அந்த நடைபாதையிலே நட்டு வச்சிருந்தாங்க.
அறப்போர் இயக்கம் சொன்னோடனே கட்சி கொடி கட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த நடைமுறை இது வரைக்கும் அப்படியே இருக்கான்.
ஆமா, அந்த நடைபாதை மேல ஒரு மேடை அமைச்சிருந்தாங்க சின்னதா. அதுல ஆணிகளும் வந்து நீட்டிட்டு இருக்கு. அந்த கொடிக்கம்பம் இருந்தா கூட இந்த அளவுக்கு ஆபத்து இருந்திருக்காது. அந்த ஆணிகள் வெளியே நீட்டிட்டு இருக்கு. யாராவது இரவு நேரத்துல தடுமாறி விழுந்தாங்கன்னா என்ன ஆகுறது? அதனால அதையும் வந்து சீக்கிரமா ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு அறப்போர் இயக்கமும் சொல்றாங்க. எல்லாரோட கோரிக்கையும் அதுதான்.
மக்கள் தான் சொல்றாங்க. மக்கள் நீங்க வந்து ஆட்சியில இருந்து நல்லது பண்ணீங்கன்னாலே ஆதரிப்பாங்க. கட்சி கொடி இப்படின்னு தொடர்ந்து நட்டுக்கிட்டு போறதுனால அவங்க எல்லாருமே அது வெறுப்போட தான் பாக்குறாங்க. அதை ஆட்சியில் இருக்கவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி. அதிமுகவும் ஞாபகம் இருக்குல்ல, கோவையில ஒருத்தர் இறந்து போனார்ல.
ம். ஆமா, அந்த வளைவு வச்சதுல.
ஆமா, தமிழிசை சவுந்தரராஜன் 2 மாநிலத்துக்கு ஆளுநராக இருக்கிறார். ஒண்ணு வந்து தெலுங்கானா, இன்னொரு வந்து பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரின்னு வந்து சொல்லுவாங்க.
ம்.
சரி, தெலுங்கானால பாக்குறப்ப சந்திரசேகர் ராவுக்கும் தமிழிசைக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா கடந்த வருடம் ஜனவரி மாதமே குடியேற்ற கூப்பிடலன்னு சொல்லிட்டு அக்கா வந்து ஒரே புலம்பலா இருந்தாங்க.
ம்.
சரி, நமக்கு பாண்டிச்சேரி கிடைச்சிருக்குல்ல, அங்க ஒரு இணக்கமான சூழல் ஏற்படுத்திப்போம்னு சொல்லிட்டு ரங்கசாமி ஆட்சி கூட ஆரம்பத்துல வந்ததுல இருந்தே ஒரு இணக்கமான சூழலா தான் இருந்தாங்களாம். மேலிடம் பார்த்தாங்க, ஏங்க இதுக்கு அவங்களை நாங்க அனுப்பணும் அப்படின்னு சொன்ன உடனே ரியல் கவர்னர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழிசை அக்கா.
ம்.
பல ஃபைல்ஸை திருப்பி அனுப்புறது, பல கோப்புகள் அப்படியே தேங்கி நிக்கிறது, அதிகாரிகள் ஆளுநர் சொன்னா மட்டும்தான் கேட்கறது.
ஃபைல்ஸை திருப்பி அனுப்புறது அதெல்லாமா? ம். ஆ. ஆ.
அதனால ரங்கசாமி வெளிப்படையா என்ன சொன்னாரு 2 வாரத்துக்கு முன்னாடி, என் மனசே சரியில்லை, என் மனசே ரொம்ப பாரமா இருக்குன்னு சொல்லிட்டு,
ஆமா, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து ஒழுங்கா செயல்பட முடியலன்னா புலம்பி இருந்தாரு.
ஆமா, ஒரே சோக கீதம் சோக பாடலா பாடிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
இப்ப கிறிஸ்துமஸ் விழா நடந்திருக்கு பாண்டிச்சேரியில. அதுல ரங்கசாமி வந்து டைம் கொடுத்துருக்காரு ஆளுநருக்கு.
ம்.
ஆளுநர் வந்து நல்லா ஓகே கிறிஸ்துமஸ் விழா கேட்கலாம் ரெடி ஆயிடுச்சாப்பான்னு சொல்லிட்டு தமிழிசை உட்கார, மனுஷன் வருவார் வருவார்னு பார்த்தாரு. 10 நிமிஷம் ஆயிருக்கு, அரை மணி நேரம் ஆயிருக்கு, 1 மணி நேரம் ஆயிருக்கு, 2 மணி நேரம் ஆயிருக்கு, 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஆ. ஆஹா.
கடைசியில கேட்டிருக்காரு, நான் ஆளுநர் புரோட்டோகால் படி முதல்வருக்கும் மேல நானு, ஏன் இப்படி பண்றாருன்னு வந்து கத்தி கூப்பிடப்படுறாங்க தமிழிசை.
ம். ஆ.
ரங்கசாமி ஆல்ரெடி லேட்டா தான் போவாராம் எந்த நிகழ்ச்சிக்குமே,
இதுக்கு ரொம்ப லேட்டா வந்திருக்காரு.
நல்ல நேரம் பார்த்தா போவாராம்.
ம்.
அந்த பெரிய சொக்காலாம் போட்டுட்டு.
ஆ.
இதுக்கு ரொம்ப லேட்டா வந்திருக்கு, 2.5 மணி நேரத்துக்கு மேல லேட்டுன்னா அது கவர்னர் பதவியில இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்க, கொந்தளிச்சிருக்காங்களா அக்காங்க.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு வந்து வந்த உடனே தேசிய கீதம் போட்டிருக்காங்க. தேசிய கீதம் முடிச்சோடனே அங்க முடிச்ச கொந்தளிச்சிருக்காரு. பாண்டிச்சேரி வரப்படி முதல்ல நீங்க தமிழ் தாய் வாழ்த்து தானே போடணும், அது எப்படி நீங்க தேசிய கீதம் போடலாம்னு அங்க ஒரு சர்ச்சை.
ஆ. ஆஹா.
சரி, தேசிய கீதம் வந்து முடிஞ்ச உடனே ஒரு பொசிஷன்ல போய் எல்லாம் நின்னோட தானே தமிழ் தாய் வாழ்த்து போடணும்.
ம். ம்.
அங்கங்க ஒரு பொசிஷன்ல நின்ன உடனே டக்குன்னு தமிழ் தாய் வாழ்த்து போட்டாங்களாம்.
ஆ.
திருப்பி அது முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே அப்படி நின்றுருக்காங்க.
ஓ! அப்படியே திரும்பியே நின்றுருக்காங்களா? சரி.
அப்படியே நின்றுட்டு திருப்பி வந்து வந்து என்ன கேக்க மட்டும் வெட்டிட்டு கிளம்பிட்டாராம் ரங்கசாமி.
பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. ஓ! கேக்க சாப்பிட்டு கிளம்பிட்டாரா?
உடனே கிளம்பிட்டாராம் மனுஷன்.
ஆஹா. அப்ப அக்கா இன்னும் டென்ஷன் ஆயிருப்பாங்களே! என்ன இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வச்சதுக்கு ஒரு சாரியாவது சொன்னாரா மனுஷன்?
ஆமா,
சந்திரசேகர் ராவ் தான் இப்படி பண்றாருன்னா, இவரும் இப்படி பண்றாரே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
இப்ப அக்காவுக்கு வந்து 2 மாநிலங்கள் ஃபுல் டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ஆமா, 2 இடம் இருந்தும் 2 இடத்துலயும் இப்படி டார்ச்சர் பண்றாங்களேன்னு நினைச்சிருப்பாங்க.
ஆனா இப்ப என்னன்னா அதனால வந்து தமிழ்நாடு பக்கம் வர மாட்டாங்கன்னு நம்ம நம்பலாம்.
ம்.
ஏன்னா 2 பக்கமும் இப்ப அடி விழுகுதுல்ல.
ஆமா, அவங்க பிரச்சனையே பெருசாயிடுச்சு.
ஆக்சுவலி இந்த பழமொழி இப்ப தமிழிசை தான் கரெக்டா பொருந்தும்.
ம்.
மு க ஸ்டாலின் அடிக்கடி சொல்லுவாரு, மத்தளத்துக்கு 2 பக்கம் அடின்னு சொல்லுவாங்க, எனக்கு அந்த மாதிரிதான் இருக்கு.
அ.
ஒரு பக்கம் ஆட்சி அதிகாரத்துல இருந்து அடிக்கிறாங்க, ஒரு பக்கம் கட்சி ஆட்கள் அடிக்கிறாங்க மாதிரி. இப்ப தமிழிசைக்கு தான் கரெக்டா அது வந்து பொருந்தும். ஒரு பக்கம் பாண்டிச்சேரி முதல்வர், இன்னொரு பக்கம் தெலுங்கானா முதல்வர்.
இடையில தெலுங்கானா முதல்வர். இடையில அண்ணன் சென்டிமெண்ட்லாம் எடுத்து விட்டாங்களே, ஒர்க் அவுட் ஆகலையா? அவர் அதுக்கெல்லாம் மயங்கலையா? எங்க அண்ணன் மாதிரி தான் அவரு ரங்கசாமி, அதெல்லாம் பேசி சரி பண்ணிருவோன்றாங்க.
சரி பண்றாங்கன்னா உக்கரமாக்கிட்டு இருக்காங்க ரங்கசாமி. இனிமேலு தான் பாருங்க ரங்கசாமியோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்கள்லாம் பேனர் அடிக்க ரெடி ஆயிட்டாங்க.
ஓ! ஓ! அப்பயும் இந்த பேனர் அடிக்கிறத விடவே மாட்டாங்க.
ரங்கசாமி தானே அந்த பேனர் கலாச்சாரத்தை உருவாக்குனது.
உருவாக்குனது. அதனால பாருங்க, எல்லா கவர்மெண்ட்டுமே அதை மனசுல வச்சுக்கணும்.
ஆமா, இந்த BJP பத்தி பேசுறப்ப ஜேபி நட்டா நாளைக்கு தமிழ்நாடு வராரு.
பேனர் இதெல்லாம். ம்.
எங்க போக போறாருன்னா கோயம்புத்தூருக்கு போக போறாரு.
ம். ம்.
அந்த கார் குண்டுவெடிப்பு நடந்துச்சுல்ல, அங்க அந்த கோயிலுக்கே வந்து போக போறாராம்.
ம். ஓ!
முக்கியமா BJP வந்து ஆல் ஓவர் இந்தியால 144 தொகுதிகள் வந்து பலவீனமா இருக்கு, BJP பலவீனமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
ம். ம். ம்.
ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
அதுல கோவை, நீலகிரி இருக்கு.
ம்.
அதனால ஜேபி நட்டா போய் அங்க ஸ்ட்ராங் பண்ண போறாராம்.
ஓ! கோவையிலையும் இதுலயும் ஸ்ட்ராங் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வேலையா?
ஜெயிக்கிறதுக்கான வேலையா.
ம்ஹ்ம்.
இது வந்து அமித்ஷா வர போறாங்கிறாங்க, ராஜ்நாத் சிங் வர போறதா சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
என்னென்ன பண்ணுவாங்களா ஜெயிக்கிறதுக்கு அவங்கதான்.
ஆமாமா. தொடர்ச்சியா அடுத்து வந்துட்டே இருப்பாங்க 2024 வரையும். அந்த பூத் கமிட்டி எல்லாம் வேற அமைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கான வேலைகள்லையும் இறங்கியிருக்கதா சொல்றாங்க.
அதேதான்.
பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு. அப்படியே BJP பத்தி பேசும்போது அண்ணாமலை வந்து இன்னைக்கு கொந்தளிச்சிருக்காரு.
பண்ணாங்கன்ட்டு.
அந்த கீதா ஜீவன் சசிகலா புஷ்பா சண்டை இருக்குல்ல, கீதா ஜீவன் வந்து காலை வெட்டுவோம் நாக்க வெட்டுவோம்லாம் இவங்க சசிகலா புஷ்பா சொல்ல, அவங்க வீட்டை வந்து திமுக காரங்களாம் சசிகலா புஷ்பா வீடை உடைக்க இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு.
ஆமா, 2 கவுன்சிலர் தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
இன்னைக்கு ஆமா, 2 திமுக கவுன்சிலர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, BJPயை சேர்ந்த சிலரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து கீதா ஜீவன் வரதா இருந்தாங்க, அதுக்காக வந்து எங்க கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான ஆட்களை வந்து மாவட்ட நிர்வாகிகளை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
கீதா ஜீவன் என்ன மகாராணியா அப்படிங்கிற மாதிரி கேட்டு போட்டிருக்காரு.
ம்.
ஸ்டாலின் என்ன சர்வாதிகாரின்னு அவருக்கு நினைப்பா அப்படின்லாம் சொல்லி கொந்தளிச்சிருக்காரு அண்ணாமலை.
ம்.
BJPல இருக்கவங்க எதுக்கு அவங்க வர்றதுக்காக எங்க ஆளுகளை கைது பண்றீங்க அப்படின்னு ட்விட்டர்ல அது ஒரு யுத்தம் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க.
போய்கிட்டு இருக்காரு.
திமுகல இருந்து வந்து நீங்க அதான் காலை வெட்டுவேன்னு மிரட்டுனீங்கல்ல, அதான் அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு அவங்க சொல்லி அது ஒரு மாதிரி சண்டை தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு.
நம்ம அன்னைக்கே சொன்னோம், அது தேவையில்லாத இப்ப சசிகலா புஷ்பா பேசுனது. ஒரு அமைச்சரை பார்த்து வந்து நாக்கு அறுப்போம் காலை வெட்டுவோம்னு சொல்றது வன்முறையை தூண்டும் வகையில அமையுது இல்லை. இப்ப மாறி மாறி இப்படிதான் போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி அரசியல்லாம் பண்ணவே கூடாது. அரசியல்வாதிகள் கொஞ்சமா வந்து புத்தி இருக்கணும்.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் என்னன்னா ட்விட்டர் அரசியல் பத்தி பேசுறப்ப செந்தில் பாலாஜி இருக்காருல்ல, மனுஷன் வந்து பாருங்க, ராஜராஜ சோழனுடைய ஆட்சி, முதல்ல மன்னர் இருந்தார், அதற்கு பிறகு அவருடைய மகன் வந்தார், இதுவரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி பொற்கால ஆட்சியெல்லாம் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸ்டாலின் இருக்கார், அடுத்து யார் வர போறாருன்னா உதயநிதி ஸ்டாலின் தான். அதே மாதிரி ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
ராஜராஜ சோழன் இப்பதான் பொன்னியின் செல்வன் படம் வந்துட்டு போயிருக்குல்ல, நீங்க புகழுங்கய்யா, அதுக்கு ஏன் அவங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணி புகழ்றீங்க?
<chuckles>
இந்த மாதிரி நடுநிலையாளர்களே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ. ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்களா செந்தில் பாலாஜி பண்ண வேலை.
ஆமா. ஆமாமா. இவங்க ரிவ்யூ தானே சொல்லிட்டு இருந்தாங்க அமைச்சர்கள்லாம். இப்ப ப்ரமோஷன்லயே இறங்கிட்டாங்க படத்துக்கு. என்னன்னா அந்த டான்ஜெட்கோ இருக்குல்ல, அதோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் தளத்துல என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி மின்சார ஊழியர்கள்லாம் வந்து மழை, பேரிடர் காலம் இதெல்லாம் பார்க்காம வேலை செய்யறாங்க, அவங்க உயிரை பணையம் வச்சு வேலை செய்யறாங்க, அதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாங்கிற மாதிரி போட்டுட்டு அந்த போட்டோ கார்டை மேல வந்து அந்த துணிவு படத்தோட டைட்டில் கார்டு அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
நோ கட்ஸ் நோ க்ளோரி, துணிவா வேலை பண்றாங்கன்னு காட்டுறதுக்காக வச்சோங்கிற மாதிரி வச்சிருக்காங்க.
ம்.
பாராட்டுறதெல்லாம் நல்ல விஷயம்தான்.
ம்.
ஆனா வந்து இது ப்ரமோஷன் மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து பெரிய சர்ச்சையா இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த படத்தை வந்து அவர் தான் ரிலீஸ் பண்றாரு, ரெட் ஜெயண்ட் மூவி உதயநிதியோட தான் ரிலீஸ் பண்றாங்க.
ம்.
அதுதான் ப்ரமோஷன்ல இறங்கிட்டாரு போல செந்தில் பாலாஜின்னு சொல்லி எங்கிட்ட அதிமுக காரங்கெல்லாம் இறங்கிட்டாங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையானோன்னா அந்த பதிவை நீக்கிட்டாங்க.
அதேதான். ம்.
இருந்தாலும் வந்து அதை விடுறதா இல்லை அவங்க. ஒரு அமைச்சரானப்ப, உதயநிதி அமைச்சரானப்ப அமைச்சராகும் வாரிசே அப்படின்னு அந்த படத்துக்கும் நீங்க ப்ரமோட் பண்ணுவீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க அதிமுகல இருந்து.
ஆம். ம். ஆக்சுவலி என்னன்னா வாரிசு வந்து சென்னையில மட்டும் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. சென்னை, காஞ்சிபுரம் 4 இடத்துல மட்டும் தான் ரெட் ஜெயண்ட் பண்றாங்க.
ஆமா, ஒரு 4 இடத்துல. ம்.
இன்கேஸ் தமிழ்நாடு முழுக்க வாரிசு ரெட் ஜெயண்ட் தான் பண்றாங்கன்னு யோசிச்சு பாருங்க, கரெக்டா பொருந்தும் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுக்கும்.
அதனாலதான் வாங்கலையோ வாரிசுன்னு ஏற்கனவே நம்மள சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த படத்தை வாங்க வேணாம்னு. ஆனா அப்படி 4 ஏரியா வாங்கியிருக்காரு பாருங்க.
அப்பயும் 4 ஏரியா வாங்கியிருக்காரு. இப்ப யோசிச்சு பாருங்க, துணிவுல ப்ரொமோஷன்னா வாரிசு வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கிளம்பி இருப்பாங்க.
ம். அதான்.
இப்ப பொன்முடியா தான் சொல்லியிருக்காரு, பேசுற இடத்துல என்ன சொல்லியிருக்காரு, நாங்கெல்லாம் இப்ப எம்எல்ஏ இருக்கோம்னா யாரு காரணம் அதுக்கு?
ம். ம். ம்.
ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாரு சஸ்பென்ஸ் ஆனதுல.
ஓ,
உதயநிதி பிரச்சாரம் பண்ணனாலதான் நாங்க இப்ப எம்எல்ஏ ஆயிருக்கோம்.
அப்ப நாங்க எதுவுமே பண்ணல அப்படின்றாரு அவரு.
ஏய்,
தொகுதிக்கு நாங்க எதுவுமே பண்ணல, மக்கள் எங்க வேலையை பார்த்து ஓட்டு போடலன்னு ஒத்துக்கிறாரு அப்ப.
நல்லா எப்படி எப்படிலாம் கூவுறாங்கயா, முடியலையா, கொஞ்சம் கம்மியா கூவுங்கய்யா. ஒரு படத்துல சொல்ற இருக்குல்ல, கொடுத்த காலுக்கு மேல கூவுறாங்கய்யா கொய்யா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஓவரா போயிட்டு இருக்கு. கொடுத்த காசுக்கு மேல.
சிரிக்கிறதா இல்ல அழுகிறதானே தெரியல. அமைச்சர் மக்கள் இப்படி எல்லாம் வந்து பேசுறாங்க.
அதுவும் இவர் ரொம்ப நான் இதுவே லேட் அவரை அமைச்சராக்குனது அப்படின்லாம் ரொம்ப பொங்கிட்டு இருக்காரு பொன்முடி.
ஆமா, இன்னும் உதயநிதி ஸ்டாலின் வேற சொல்றாரு, நான் வந்து அமைச்சரா இருக்கிறத விட, என்னை அமைச்சர்னு கூப்பிடுறத விட, ஸ்டாலினுடைய மகன்னு சொல்றத விட, கலைஞருடைய பேரன்னு சொல்றத விட, உங்கள் வீட்டு பிள்ளை அப்படி சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ம். உங்க வீட்டு ம்.
அதுலயும் பட டைட்டில், எம்ஜிஆர் பட டைட்டில்.
எம்ஜிஆர்.
அது சொல்லியிருக்காரு.
உங்க வீட்டு பிள்ளைன்னு சிவகார்த்திகேயன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப
நம்ம வீட்டு பிள்ளைன்னு அவர் வச்சுட்டாரு. இவர் உங்க வீட்டு பிள்ளை அந்த எம்ஜிஆர் டைட்டிலே டைரக்டா எடுத்துக்கிட்டாரு போல.
உங்க வீட்டு பிள்ளை நல்லா பண்றாங்கப்பா.
ம்.
திமுக பத்தி பேசுறப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் புத்தக வெளியீட்டு விழால தொடர்ந்து கலந்துகிட்டு இருக்காரு. நேத்து வந்து மாமனிதர் நேரு அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வெளியிட்டு பேசினாரு.
ம்.
ஆர் கோபண்ணா எழுதிய புத்தகம் அது. காங்கிரஸ் கட்சிக்காரர். கடந்த 10 வருடங்களாக நேருவை பத்தி பல தகவல்களை திரட்டி இந்த புக்கை வந்து எழுதுறதா வந்து கோபண்ணா வந்து சொன்னார். ஸ்டாலின் பேசுறப்ப என்ன சொன்னாருன்னா, நேருடைய பேச்செல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அதே மாதிரிதான் ராகுல் காந்தியுடைய பேச்செல்லாம் அமைஞ்சிருக்கு. நிறைய பேருடைய நடைப்பயணத்தை முடக்கலான்னு பாக்குறாங்கன்னா முடியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலினுடைய பேச்சு வந்து அமைஞ்சிருந்தது.
ம். ம்.
ராகுல் காந்தி வந்து 100 நாட்களுக்கு மேல அவருடைய பயணம் வந்து சென்றுகிட்டு இருக்கு. நேற்று வந்து டெல்லியில நடை அந்த பாத யாத்திரை போறப்ப ஒரு சிறுமி வந்து செப்பல் தொலைச்சிட்டாங்களாம் கூட்டத்துல.
ம்ஹும்.
உடனே தடுமாறி இருக்காங்க. அந்த சிறுமியை கையில தூக்கி வச்சுட்டு அவரே நடந்துருக்காரு. அந்த வீடியோக்கு எல்லாமே காங்கிரஸ் கட்சிக்காரங்க எடுத்து போட்டு நிறைய ஷேர் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க.
ம்.
மெல்ல மெல்ல இந்த கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, நேற்று ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அதாவது BJP வேற மாதிரி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் சொன்னது என்னன்னா, சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து எப்ப வேணாலும் நம்ம நாட்டு மேல போர் தொடுக்கலாம், அதுக்காக பல்வேறு அவங்க முன்கட்டங்களா பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இங்க இருக்க அரசாங்கம் தூங்கிட்டு இருக்கு. இப்ப போர் இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு நாட்டு கூட போர் வரவே வராது, 2 நாட்டு கூட நம்ம போரை வந்து சந்திக்கணும், தயவு செஞ்சு இது வந்து கவனிங்க கவனிங்கன்னு சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி.
ம்.
ஏன்னா நேற்று வந்து முன்னாள் ராணுவ வீரர்கள் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு ராகுல் காந்தி.
ம். ஆனா இதுக்கு இப்ப BJP தரப்புல இருந்து ரவிசங்கர் பிரசாத் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ராகுல் காந்தியோட அரசியல் வாழ்க்கை வந்து மங்கிக்கிட்டே வருது, அதனாலதான் இந்த இந்தியா சீனா பிரச்சனையை பத்தி தொடர்ச்சியா அதிகமா பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
அது வந்து இந்தியா வந்து சீனா கிட்ட நிலத்தை இழந்தது வந்து நேரு காலத்துலதான், அதையே மறந்துட்டு பேசிட்டு இருக்காருங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்படியே பார்க்கும்போது கமலும் போயிருந்தாருல அங்க. கமல் வந்து டெல்லியில அந்த பாரத் ஜோடோ யாத்திரையில வந்து கலந்துக்கிட்டாரு.
ஆமா. ம்.
அடுத்த நாள் வந்து இன்னொரு சின்ன நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவரு என்ன பேசியிருக்காருன்னா, டெல்லியில இருக்கிற தமிழர்களோட உரிமை வந்து மறுக்கப்படுறதா எனக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க நேற்று நடைப்பயணத்துல, அதனால நான் வந்து மானிமா வந்து இங்கேயும் ஆரம்பிக்க போறேன் ஒரு அலுவலகம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு டெல்லியில.
ம்.
ஆனா ஆழ்வார்பேட்டையிலே ஆள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க அலுவலகத்துக்கு.
ஆழ்வார்பேட்டையிலேயே ஆள் இல்ல. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இதே மாதிரி டெல்லியில் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார், அலுவலகம் போட்டார்.
ம்.
கெஸ் பண்ண முடியுதா?
தேமுதிகவா?
எங்க கட்சியிலே தேசிய மிருக எங்க தலைநகர் அங்கேயே நான் கட்சி அலுவலகம் போடுறோம்னு போட்டாங்க. இப்ப என்னன்னா விருகம்பாக்கத்திலேயே முடிஞ்சு போச்சு கட்சி.
என்ன ஆச்சு? இங்கேயுமே அதேதான் நிலைமை. ஆழ்வார்பேட்டையில என்ன பண்ணிருக்காங்க, எல்லாரும் கிளம்புங்கப்பா பூட்டை போடுங்கன்னு கட்சி அலுவலகத்துக்கு பூட்டை போட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போயிருக்காங்க.
அது ஆழ்வார் ஆக்சுவலி என்னன்னா, மானியமா வந்து திமுக கூட்டணி வைக்க போறாங்க.
அந்த நிலைமையில தான் இருக்கு.
அது காங்கிரஸ் முதுகுல ஏறி வராங்களா அந்த சைடு.
ம். ஓ.
எப்ப நீங்க திமுக தான் வராங்கன்னா கோபாலபுரத்துக்கும் ஆழ்வார்பேட்டையும் எவ்வளவு தூரம்? ரொம்ப பக்கம் தான், 2 ஸ்டாப் கூட இருக்காது.
ம்.
டேரக்டா நீ வந்திருக்கலாமே. ஆழ்வார்பேட்டையில இருந்து டெல்லி போய் டெல்லியில இருந்து கோபாலபுரம் வரணுமா?
டெல்லி. <laughs> ஏன் இவ்வளவு சுத்துறீங்க? எப்பவும் பேசுறதா சுத்தி வளைச்சு பேசுவீங்க, இப்போ போறது கூட அப்படின்றாங்க.
கூட்டணி பாரு எவ்வளவு சுத்தி வளைச்சு வராப்லன்ட்டு கமலஹாசன்.
ம். ஆமா. நம்ம பேசும்போது இன்னொரு விஷயம் சொல்றாங்க. காங்கிரஸ் தரப்புல இருந்து கமலுக்கு வந்து ஃபண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்களாம். அவரை வந்து ஒரு ஃபேஸா யூஸ் பண்ண போறாங்களாம் பிரச்சாரத்துக்கு 2024ல. அவர் ஒரு <laughs> ஸ்டாரா இருக்கார்ல, அவரோட முகத்தை யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஐடியா வச்சிருக்கதா சொல்றாங்க.
காங்கிரஸ்கா? கமல்ஹாசன் நல்லாதான்ப்பா பேசுவாரு, அதுல மாற்று கருத்தே இல்லை. சில பேர் புரியலம்பாங்க, நல்ல இன்டெலெக்சுவல் தான் கமல்ஹாசன், மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனா என்னன்னா அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியெல்லாம் இப்ப அங்க பிரச்சனை தீர்த்து வச்சுட்டு அரசியல் பேசினா அதெல்லாம் எடுபடாது.
ம். ம்.
அரசியல் மேடை டோட்டலா வேற. அங்க உட்காந்துட்டு என்னப்பா 2 பேரும் ஸ்கூல் பஸ் மாதிரி சண்டை போட்டுட்டீங்களா இல்லைன்னு சொல்லிட்டு அங்க ஃபன் பண்றது, இங்க வந்து மேடையில பேசுறதுன்னா அது வந்து ரசிக்க மாட்டாங்க.
ஆமா.
கடைசி வரைக்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு என்டர்டெய்னர் மாதிரி இருப்பாங்க தவிர வாக்குகளை அதை அறுவடை பண்ண முடியாது. அதை கமலுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
பட் டப்பு வேணும்ல,
ம். ஃபண்டு வேணும்ல, அதனால.
பசிக்கும் இல்லை அவருக்கும்.
ஆ.
இந்த பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்றப்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் நானும் வருணும் இங்க பதிவு பண்ண விரும்புறோம்.
ம்.
நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்கள் வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமா என்னன்னா, அம்மா உணவகம் சரியா செயல்படுறதே கிடையாது. நீங்க கிரவுண்ட் ரிப்போர்ட், அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்கிறத வெளிப்படையா மக்கள்கிட்ட நீங்க காட்டுங்க, அரசாங்கத்துக்கிட்டே சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கூலி வேலைக்கு போறாங்க, அவங்க ஏழை எளிய மக்கள் எல்லாமே அங்கதான் சாப்பிட்றாங்க.
ம்.
ஆனா தரமே இல்லை, அந்த இடமும் தரம் இல்லை, உணவும் வந்து சுவையா இல்லைன்னா சொன்னாங்க. அதுக்காக நம்மளுடைய மாணவ பத்திரிகையாளர் மகாலட்சுமியை சென்னையில் இருக்கிற முக்கியமா நிறைய அம்மா உணவகத்துக்கு நாங்கள் அனுப்பிவிட்டோம். மகாலட்சுமி கிரவுண்ட் ஒர்க் பண்ணி நம்ம இம்பர்ஃபெக்ஷன் நேர்களாக சொல்லியிருக்காங்க. என்னங்கிறத நீங்க வீடியோல பாருங்க.
இம்பர்ஃபெக்ட் ஷோ நேயர்கள் அம்மா உணவகங்களோட நிலை ரொம்பவே மோசமா இருக்குதுன்னு சொன்னதுனால இம்பர்ஃபெக்ட் ஷோ டீம் சார்பா களத்துக்கு போய் ஆய்வு செஞ்சிருந்தேன். சென்னையோட புறநகர் பகுதிகளான வேளச்சேரி, பள்ளிக்கரணை, ஈஞ்சம்பாக்கம், மடிப்பாக்கம், பெருங்குடி போன்ற பகுதிகளில் செயல்பட்டுட்டு வர அம்மா உணவகம் ரொம்பவே மோசமான நிலையில இருக்கு. கள நிலவரம் ரொம்பவே அதிர்ச்சி அளிச்சது. வேளச்சேரியில பல நாளா தேங்கியிருந்த கழிவு நீர் பாக்குறவங்களையும் சாப்பிடுறவங்களையும் முகம் சுளிக்க தான் வச்சுது. பெருங்குடியில ஒரு ஐடி நிறுவன ஊழியர்கிட்ட பேசினப்போ சொன்னாங்க, வேற வழி இல்லாம இங்க வந்து சாப்பிடுறோம்னு சொன்னாங்க. காலை உணவான பொங்கல் ரொம்பவே மோசமா இருக்கும், இதை ஏன் தான் சாப்பிடுறோம் அப்படின்னு கூட சொன்னாங்க. இரவு உணவு எல்லா இடத்துலயும் சப்பாத்தி தான் இருக்கு. இந்த சப்பாத்தி யாருக்கு ரொம்பவே உதவியா இருக்குன்னா வடமாநில தொழிலாளர்களுக்கு. சப்பாத்தி சாப்பிட்டவங்க நிறைய பேர்த்த கேட்டதும் அவங்க சொன்னதும் என்னன்னா, சப்பாத்தி ரொம்பவே கசப்பு தன்மையோட இருக்கு, இதுக்காக நானும் சாப்பிட்டு பார்த்தேன், இதை சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இதை ஏன்டா சாப்பிட்டோன்னு எனக்கும் ஆச்சு. அம்மா உணவகத்தை தேடி வந்து தினசரி சாப்பிடுற தொழிலாளர்கள் இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. இது குறித்து அரசாங்கம் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு நம்புவோம்.
பாத்தீங்களா வருண்?
ம். எவ்வளவு மோசமா இருக்கு, சுகாதாரமற்ற முறையில இருக்கு. இவங்க தொடர்ச்சியா நாங்க நடத்துவோம் அம்மா உணவகத்தை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த முறையில நடத்தினா அது வயிற்றுக்கு தான் கேடு. அதனால அவங்க பார்க்கணும். அதுவும் குறிப்பா புறநகர்ல இருக்கிற எல்லா இதுவுமே வந்து சரியா இல்லை அப்படின்னு வந்து மகாலட்சுமி சொன்னாங்க.
ஆமா, சிட்டிக்குள்ளேயும் பாதி இது அப்படிதான் இருக்கு. ஆனா என்னன்னா அந்த சப்பாத்தியை பத்தி கேட்டேன் மகாலட்சுமி எப்படி இருந்துச்சுன்ட்டு, கெட்டு போன சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சாம்.
ம். ம். ரொம்ப
இது வந்து அவங்க வீட்டுல சாப்பிடுவாங்களா யாராவது? இப்ப ஏழை எளிய மக்கள் ஏதாவது சாப்பிட்டு போறாங்கன்னு தானே அர்த்தம். அதுக்கு தயவு செஞ்சு அம்மா உணவகத்தை பாருங்க, அதை மூடிடாதீங்க.
ம்.
நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? அம்மா உணவகத்தை உடச்ச உடனே இல்லை நாங்க தொடர்ந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்லாம் ஸ்பாட்டுக்கே போனாரு.
நேரா போய் போர்டெல்லாம் வச்சீங்க. அது இப்பயும் செயல்ல காட்டுங்க, கொஞ்சம் தரமா மாத்துங்க.
சொல் இல்லாம செயல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வயிறார உணவு போற ஒரு இடம் அது. New year new resolution pullups எடுக்கிற மாதிரி வராரு, வராரு, அப்படியே படுத்து தூங்கிடுறாரு.
கண்டிப்பா. அப்படியே கடைசியில படுத்து தூங்கிறாரு. 4ஆம் தேதியே தூங்கிறாரு. இல்ல, எல்லாருமே கிட்டத்தட்ட அப்படிதான்.
டேய், போன வருஷம் வந்து ரேட்டு விசாரிச்சுட்டு போனோம் தானே நீ அப்படிங்கிறாரு ஜிம் ஓனர். சீனா உட்பட பல நாடுகளில் அதிகரிக்கும் கொரோனா தொற்றால் பயப்பட தேவையில்லை, மத்திய அரசின் நோய் தடுப்புத்துறை தகவல்.
ஜி ஏதாவது அறிவிச்சாதான் பயங்க, மத்தபடி இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்.
தூங்கும் வசதியுடன் 200 வந்தே பாரத் ரயில்கள் விரைவில் தயாரிக்க ரயில்வே துறை திட்டம்.
மாடு மோதினால் தாங்கும் சக்தியுடன் இருக்கிற மாதிரியும் தயாரிச்சா சரி.
நேற்று வந்து கருத்துரை பகுதியில காமராஜர் பத்தி பேசியிருந்தோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பொலிட்டீஷியன் கூட தமிழ்நாட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டிருந்தாங்க. இருக்காரு, சமகாலத்துல வாழக்கூடிய ஒரு மனிதர் இருக்காரு.
ம்.
அவர் யாருன்னா வந்து நல்ல கண்ணு.
ம். தோழர் நல்லக்கண்ணு ஐயாவுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், 98வது பிறந்த நாள்.
ஆமா.
அவர் வந்து ஒரு தன்னலமற்ற ஒரு அரசியல்வாதி. ஏன்னா அவர் அம்பேத்கர் விருது வாங்கியிருக்காரு, தகைசால் தமிழர் விருது வாங்கியிருக்காரு, இந்த மாதிரி பல விருதுகள் அவர் வாங்கினது. அந்த பணத்தெல்லாம் கூட அவர் எடுத்துக்காம பாதி கட்சிக்கும் பாதி தொழிற்சங்கங்களுக்கும் கொடுத்த ஒரு மகத்தான தலைவர்.
வாங்குவாரு, அதே முறையில திருப்பி வந்து கொடுத்து வருவார்.
ஆமா, அப்படியான ஒரு தலைவர்.
ஒரு பெரிய ஒரு மாமனிதர்.
ம்.
அவர் காலத்துல நம்ம வாழ்றோம்னு நினைக்கிறப்ப நமக்கெல்லாம் ஒரு பெருமையா தான் இருக்கு. அதே சமயத்துல 18வது நினைவு தினம் இன்று.
ம்.
ஒரு சுனாமி வந்து தமிழ்நாட்டுல தாக்கிட்டு போச்சுல்ல, இந்தியா முழுவதும் ஏகப்பட்ட உயிரிழப்புகள், தமிழ்நாட்டிலையும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து உயிரிழந்தாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை யாருனாலையும் மறந்திருக்க முடியாது.
ம்.
உயிரிழந்த அனைவருக்கும் ஒரு அஞ்சலி செலுத்திக்கிட்டு அவார்டு நம்ம வந்து கொடுக்கலாம்.
ம்.
இதோ வந்துட்டேன்.
திமுக அரசு வந்ததுக்கு பிறகு அந்த கொடிக்கம்பம் நடுறது நாலு நாள் அதிகமாகிக்கிட்டே வந்து போகுது. முதல்ல ஒரு இரு இடங்கள் இருந்துச்சு, இப்ப அதிகமாகி உயிரிழப்புகளும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
அது திமுக அதிமுக எந்த மாற்றமே இல்லை அதுக்கு. இப்ப காரைக்குடியில நேற்று உயிர் போயிருக்கு. ஈவினிங் அவினாசியில நல்லா இருக்க ரோட்ல குழி பறிச்சு நடுறாங்க.
ம்.
திருப்பி கொடி எடுத்துட்டு போனோம்னா திருப்பி அந்த ரோடு குழியாதான் இருக்கும். அதுல விழுந்து நிறைய பேர் விபத்துக்குள்ள வாய்ப்பெல்லாம் இருக்குல்ல.
ம்.
இதுல யார் அதை கவனிக்கணும்? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் போராட்டத்துல தான் ரெண்டு இடத்துல அப்படி நடந்திருக்கு.
ஆமா,
ஸ்டாலினும் கவனிக்கணும், உதயநிதி ஸ்டாலினும் கவனிக்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து அவங்க முன்னுதாரணமா இருக்கோம்னு சொல்றாங்கல்ல, எல்லா விஷயத்துலயும் நாங்க தான் முன்னுதாரணமான அரசுன்னு.
ம் ம்
இதுல முதல்ல இருங்க, முன்னுதாரணமா வந்து இருக்கணும். அப்பதான், ஏன்னா எதிர்கட்சிகளும் கொடி நடுறாங்க, நாங்களே நடல நீங்களாம் நடக்கூடாதுன்னு சொல்லுங்க. நீங்க தானே சொல்ற இடத்துல இருக்கீங்க.
ம் ஆமா. அதனால இதெல்லாம் தேவையா அப்படின்னு தான் மக்கள் கேட்கறாங்கல்ல.
ம்.
போராட்டத்துல எல்லாமே பாக்குறப்ப இதெல்லாம் தேவையா உங்களுக்கு அப்படின்னு கேட்கறாங்க.
ம்.
அதனால இதெல்லாம் தேவையா கோபி அப்படின்னு ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுடலாம் நம்ம, உதயநிதி ஸ்டாலின்ட்டையும் ஸ்டாலின்ட்டையும்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. அதுக்கு முன்னாடி அந்த சொல்லியிருந்தோம்ல லிங்க், கிட்டு தேவையா இருந்தா இம்பர்ஃபெக்ட் ஷோ கிட்டு வந்து அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து லிங்க் இருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க, முன்பதிவு செஞ்சுக்கோங்க. நன்றி.